நீங்க இங்க நில்லுங்க, திரும்பி எப்படி திரும்பிங்க. அது ஒரு சாப்பாடு சாப் அவரு அதான் உணவுன்னு வச்சுக்கலேன். இவர் கல்லீரல், கல்லீரலுக்கு முன்னாடி பேங்க்ரியஸ் இப்படி இருக்கும். இவர் சாப்பிட்றத பூரா நான் வந்து பிளட்ல சேர விடாம இப்படி இப்படி தடுப்பேன், ஓரளவுக்கு தடுப்பேன். நம்ம எல்லாரும் பண்ற தப்பு என்னன்னா, எல்லாரும் எல்லாரும் அடிப்படையை விட்டதுதான் எல்லா பிரச்சனையும் காரணம். என்னென்ன பிரச்சனை? சுகரு, ப்ரெஷரு, ஒபிசிட்டி, வேற என்ன சார் வருது? உடம்பு வெயிட்டா இருக்கிறதுனால தானே உடம்புல தேவையில்லாம கொழுப்பு தங்குறதுனால எல்லா பிரச்சனையும், குறிப்பா ஹார்ட் அட்டாக். இன்னைக்கு ஹார்ட் அட்டாக்ல சாகுறவங்க தான் அதிகமா இருக்காங்க. பத்து பேர்ல எட்டு பேர் ஹார்ட் அட்டாக் சாகுறாங்களா? ஒரு சின்ன அது அது வேற கான்செப்ட் போவோம். சரி, இங்க என்னங்க நடக்குது? ஏங்க அளவா சாப்பிட சொல்றாங்க? அளவுக்கு மீறினா ஏன் நஞ்சுன்னு சொன்னாங்க? நஞ்சுன்னு ஏன் சொல்றாங்கன்னா இதை சொல்றேன் பாருங்க. இப்போ நம்ம உடம்புல நீங்க சாப்பிட்றது உள்ள வருது. நான் வந்து கல்லீரல், கல்லீரல்ல ஒரு பேங்க்ரியஸ்ன்னு உள்ளுக்க இன்சுலினை சுரக்கிற ஒரு உறுப்பு இருக்கு. இது என்ன பண்ணும்? ரத்தத்துல இப்ப நம்ம இங்க சாப்பிட்றீங்க பாத்தீங்களா, அது உமிழ் நீரோட உள்ள வரும்போது அந்த கார்போஹைட்ரேட் உடைச்சு குளுக்கோஸா கன்வெர்ட் ஆகும். நம்ம உடம்புக்கு சக்தி தேவை. அப்ப குளுக்கோஸா கன்வெர்ட் ஆகும்போது ரத்தத்துல சுகரு அதிகமா சேராம பாக்குறதுக்கு இன்சுலின் தேவை. அந்த இன்சுலினை ரொம்ப சேராம பாக்குறதா அந்த பேங்க்ரியஸ் கல்லீரலுக்குள்ள. சார் நீங்க வாங்கல, நீங்க சும்மா இங்க இல்லைங்க, நீங்க இங்க நில்லுங்க, திரும்பி எப்படி திரும்பிங்க. அது ஒரு சாப்பாடு சாப்ப அவரு அதான் உணவுன்னு வச்சுக்கலேன். இவர் கல்லீரல், கல்லீரலுக்கு முன்னாடி பேங்க்ரியஸ் இப்படி இருக்கும். இவர் சாப்பிட்றத பூரா நான் வந்து பிளட்ல சேர விடாம இப்படி இப்படி தடுப்பேன், ஓரளவுக்கு தடுப்பேன். நீங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு வாய் மூணு வாய் சாப்பிட்றீங்கல்ல, இவர் அதிகப்படியா அவங்க கூட போராடிட்டு இருப்பாரு போராடிட்டு இருப்பாரு. ரெண்டு வாய் மூணு வாய்னா பரவாயில்ல, பத்து வாய் பதினஞ்சு வாய் உள்ள வர வர வரனோ இவருக்கு வேலைப்பாடு அதிகமாயிரும், எனக்கு வேலைப்பாடு அதிகமாயிரும். அப்புறம் என்ன ஆகும்னா, இந்த இடத்துல கொழுப்பு எரிக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்கும், ஒரு உறுப்பு. அதுக்கு நான் இவங்க ஆல்ரெடி எரிச்சுக்கிட்டு இருக்கோம், இயற்கையாவே எரிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் இங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க இவங்க சாப்பிட்டதை வந்து செமிக்கிறதுக்கு. அப்ப இது வேணா ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆனோடனே இவங்க ரெண்டு பேரும் சமாளிச்சுட்டு இருக்கும்போது அடுத்தடுத்து ஆவி வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க சாப்பாட்டுல இருக்கிற அந்த ஃபேட்டு இங்க வந்துடும். நான் எரிக்க மாட்டேன், ஆனா வாங்கி வச்சுக்கிருவேன். உடம்புல எல்லா ஏரியாவுக்கும் இந்த ஃபேட்டு பூரா அப்படியே போகும். இதுலயும் குறிப்பா இந்த சுகர் இருக்கிறவங்களுக்கு ஏன் மட்டன் சாப்பிட்டா சார் ட்ரிங்க்ஸ் அடிச்சோடனே ம அகத்திக்கீரை சாப்பிட்டோன்னே செத்து ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடுறாங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? எவ்வளவு பெரிய சண்டீரியம் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு அகத்திக்கீரை சாப்பிட சொல்லுங்க, அன்னைக்கே ஹார்ட் அட்டாக் செத்து போயிடுவான். மட்டன் சாப்பிட சொல்லுங்க, மாட்டுக்கறி சாப்பிட சொல்லுங்க, செத்து போயிடுவான். ஏன் தெரியுங்களா? இது கல்லீரலுக்கு அதிகப்படியான வேலையை தரும். ஏன்னா அது வந்து கடினமான பொருள். பேங்க்ரியாஸ்ன்னு சொல்றதுல அந்த குளுக்கோஸை வந்து சாரி இன்சுலினை தயார் பண்றதுக்கு அதிகமாக வேலை கடினமா இருக்கும். அப்ப இது ரெண்டுமே ரொம்ப உழைச்சிட்டு இருக்கும்போது ரத்தத்துக்கு போயிட்டு இருக்கிற அந்த ஸ்பீடு குறைஞ்சிரும். ஏன்னா இங்கதான் அதிகமா சக்தி செலவாகுதுல. நம்மளால தண்ணி அடிச்சிருப்பான், அந்த தண்ணி அடிச்சதுக்கு அதை நம்ம உடம்ப காப்பாத்துருக்கு, அதுட்டு இருந்து காப்பாத்துக்கு போராடிட்டு இருக்கோம்.
போராடிட்டு இருக்கும்போது சக்தி பூரா இங்க இருக்கும்போது என்ன ஆயிரும்னா, ஹார்ட் ஏற்கனவே வீக்கா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஹார்ட்டுக்கு பிளட் கரெக்டாக போயிட்டு இருக்கணும்ல, போகாது. அப்போ போகும்போது போகாம இருக்கனால நம்மளால அடி ஆள் காலி. ஆள் பார்க்க சூப்பரா இருப்பான், ஆனா இந்த சின்ன தப்பு இதுதான், இதுக்கு ஓவர்லோடு. அதுக்கு தான் அந்த காலத்துல சித்தர்கள் சொன்னாங்க, நொறுங்க தின்னா நூறு ஆயுசு, அளவுக்கு மீறினா அமுத நஞ்சுனா. நீ அமுதத்தையே அதிகமா கொடுத்தா கூட இதால ஓரளவுக்கு தான் வேலை செய்ய முடியும். ஆனா முட்டா பையன் இதை புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, ஆனா இந்த கார்பரேட் கிரிமினல் பூரா நம்ம எஜுகேஷன்ல இது இது இல்ல, நம்ம எஜுகேஷன்ல இல்லாம கொண்டு வந்துட்டான். பாத்தீங்களா? எவனாவது சாப்பிடும்போது உமிழ்நீரோட உள்ள முழுங்குறானா? கிடையாது. கடக்கு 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 கடக்குன்னு முழுங்குறான். அப்ப அந்த ரெண்டு வாய் ஒரு வடையோ இல்ல ஸ்வீட்டோ உள்ள உமிழ்நீர் உள்ள உள்ள போகும்போது அது ரத்தத்துல சுகரை ரொம்ப சீக்கிரமா ஸ்பைக் பண்ணுது. அது உடம்புல போய் ஃபேட்டா சீக்கிரமே சேர்ந்துருது. இந்த அடிப்படை விஷயம் எப்படி மக்களுக்கு புரியாது, கேட்கவும் மாட்டான். ஏன் தெரியுங்களா? பரவாயில்ல, நான் சாகுற வரை நான் சாகும்போது செத்துக்கிறேன், இன்னைக்கு நான் வாழ்ந்துக்கிறேன்.
அப்படி ஆயிட்டாங்க.
இன்னைக்கு பாத்தீங்களா, விசேஷ வீட்டுல அந்த ஆள் பாவம் நல்லா சாப்பிட்டுட்டு இருப்பாரு. இவன் பின்னாடி இருந்துக்கிட்டு அந்த ஆளு கிட்டத்தட்ட இருந்து வேகமா சாப்பிட சொல்லி அர்ஜென்ட் பண்ணுவான். இது வந்து ஒரு கிரைம் தான் சொல்லுவேன் நான். இது வந்து ஒரு குற்றம், உயிர் உயிரோட விளையாடுறது. அந்த இப்போ மட்டன் சாப்பிட்ற முக்கால்வாசி பேர் சுகரை வச்சுட்டு தான் சாப்பிட்றாங்க. சுகர்காரங்க மட்டன் சாப்பிட்டா எவ்வளவு பிரச்சனை பாருங்க. ஏன்னா இங்க நம்ம சின்ன வயசுல இருந்து இந்த கல்லீரல வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு டயர்டா இருக்கும். அவன் என்ன போட்டோன்னே நூறு ஹார்ட்ஸ் பவர்ல ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன இங்க நம்மளால என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம சாப்பிட்டோன்னே கிரைண்டர் மாதிரி ரொம்ப ஃபாஸ்டா செமிச்சிருவோம். கிடையவே கிடையாது. அது ரொம்ப லேட் ப்ராசஸ். மூணுல இருந்து ஆறு மணி நேரம் ஆகும். அது எல்லாம் டைஜஸ்ட் பண்ணி அந்தந்த ஏரியாவுக்கு பிரிக்கிறது. இதுல என்ன விட்டமின்ஸ் இருந்தா வச்சுக்க, இந்த கால்சியம் இருக்கு, இந்தா அங்க போ இங்க போ அங்க போ அங்க போன்றதுக்கு லேட் ஆகும். ஏன்னா மயக்கம் இருந்தா இது இதுதான் விஷயம். இதுதான் எல்லா நோய்க்கான காரணம். அப்ப அந்த உணவு ஏன் அளவா சாப்பிட சொல்றாங்கன்னா, நீங்க அளவா கொடுத்துட்டீங்கன்னா இதை சமாளிச்சிடலாம், இதுக்கு வேலை கம்மி. நீங்க அளவா சாப்பிட்டு நிப்பாட்டிக்கிட்டீங்கன்னா கல்லீரல் என்ன பண்ணுவாப்புல, கரெக்டா அதை வேலை பார்த்து, என எனக்கு வேலை கம்மி, நான் பேங்க்ரியாஸ், நான் வந்து இன்சுலின் சுரக்கிறேன் பார்த்தீங்களா, எனக்கு வேலை கம்மி, இதை பூரா பிரிச்சு உங்களை சேஃப்டியா வச்சுக்கிடுவேன். பிளட்ல வந்து சுகர் சேர்க்க வேணாம், சேஃப்டியா வச்சுக்கிடுவோம், நாங்கள் ரெண்டு பேருமே வச்சுக்கிடுவோம். ஒரு அளவுக்கு மீறி வரும்போது நீங்க அளவுக்கு அதிகமா நீங்க எதை சாப்பிட்டாலும், காய்கறி சாப்பிட்டாலும் பழங்கள் சாப் காய்கறி சாப்பிடலாம், பழங்களை சொல்றேன், பழங்களோ இல்லை ஸ்வீட்டோ, சாதாரணமா ஒரு சப்பாத்தி எக்ஸ்ட்ரா சாப்பிட்றீங்க, கொஞ்சம் ரைஸ் எக்ஸ்ட்ரா சாப்பிட்றீங்க, கொஞ்சம் சாம்பார் சாம்பார் எக்ஸ்ட்ரா ஊத்துறீங்க, அதுவுமே எனக்கு வேலை அதிகம் தான். ஒரு வாய் எக்ஸ்ட்ரா வச்சா கூட எங்களுக்கு வேலை அதிகம் தான். நாங்கள் இதைத்தான் சமாளிக்க முடியும். மற்றதெல்லாம் சைடில் போயிடுவாப்புல. மற்றதெல்லாம் சைடில் போகும்போது எல்லா பிரச்சனையும் வரும். சில பேருக்கு நரம்பு தளர்ச்சி பிரச்சனை வரும், இதனாலதான். ஏன்னா இங்க சக்தி இங்க அதிகமா தேவைப்படுது. அப்ப நல்லா மெண்டு, இதுக்கு ஒரே தீர்வு தான் சார், எதையுமே அளவா சாப்பிடணும், ரசிச்சு ருசிச்சு உமிழ் நீரோட முழுங்கிட்டா நோய் இல்லை சார். ஒரே வார்த்தையில சொல்றான் தான்.
எதையுமே அளவா ரசிச்சு ருசிச்சு உமிழ்நீரோட சாப்பிட்டா, வடை சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, அரை வடைய அரை வடையை உமிழ்நீரோட மெதுவா சாப்பிடுங்க, போதும். நம்ம உடம்பு கெப்பாசிட்டிக்கு அது போதும். ஆனா எக்ஸசைஸ் கண்டிப்பா பண்ணணும். அந்த அரை வடையை சாப்பிட்றீங்களே, அதுக்கு எரிக்கிறதுக்கு நம்ம எக்ஸசைஸ் பண்ணி ஆகணும். அப்போ ஃபாஸ்டா நடக்கும்போது அந்த கலோரி எரிக்கப்படுது. எக்ஸ்ட்ரா கலோரி பூரா கொழுப்பா நம்ம உடம்புல தங்குது. இந்த ஒரு விஷயத்த நமக்கு சொல்லவே மாட்டேன்ட்டாங்க. நான் ஏற்கனவே பேசணும் சார், ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கலோரி போதும். ஆண்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரத்தி இரநூறு கலோரி போதும். ஆனா துரதிருஷ்டவசமா நம்ம ஒரே நேரத்துல மூவாயிரத்தி இரநூறு கலோரி சாப்பிட்றோம். அப்ப காலையில நீங்க வகை கட்டி கட்டிட்டீங்க, நம்ம உடம்பு அதை சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ஆறு மணி நேரமா போராடிட்டு இருக்கும்போது அடுத்த உள்ள டீ போயிருவாப்புல, வடை போயிருவாப்புல, அடுத்தது உள்ள போய் என்ன ஆகும்? இங்க இதுதான் நடக்குது. இது பூராமே வேஸ்டா உள்ள தங்கிரும். இல்ல அதிகப்படியா இங்க வேலை நடந்துகிட்டு இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வரும், நரம்பு தளர்ச்சி வரும், உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனையும் இங்க நடக்கும். எல்லாத்துக்கும் காரணம் அதிகப்படியான கலோரி உள்ள போய் இதுக்கு லோடு அதிகமா தர்றது. ஏன் சார் உடம்பு சரியில்லைன்னா கஞ்சி வச்சு கொடுங்க ஏன் சொல்றாங்க? உங்களுக்கு உடம்பு சரியில்லை ஏன் கஞ்சி வச்சு கொடுக்க சொல்றாங்க? ஏன் சாப்பிடக்கூடாது? நீங்க லிக்விடா உள்ள கொடுக்கும்போது இதுக்கு இதுக்கு வேலை ஈஸி. அதை ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாப்ல. இப்ப நீங்க உடம்பு சரியில்லை, உங்களை பூரா சரி பண்றதுக்கு ரிப்பேரிங் ரிப்பேரிங் வேலை நடந்துட்டு இருக்கும்போது நீங்க சாப்பாடு சாப்பாடு உள்ள திணிக்கிறீங்க. ஒரு சப்பாத்தியோ இல்ல சாப்பாடு உள்ள போகும்போது அந்த வேலையை பூரா குறைச்சிட்டு இதை இதுக்கு இங்க வந்துருவாங்க, இங்க வந்துருவாங்க. அப்ப அந்த வேலை நின்று போயிருமா? நீங்க ரெக்கவர் ஆகுறது லேட் ஆயிருமா? இதான் விஷயம். நீங்க சீக்கிரம் ரெக்கவர் ஆகணும்னா அதை விட உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணி வைக்கிறதுக்கு டைம் கொடுக்கணும். நான் எப்ப பார்த்தாலும் சாப்பாட்டுல எந்த குறையும் வைக்க மாட்டேன்னா போய் சேர வேண்டியதான். இதுதான் விஷயம். நம்ம கத்துக்கிற வேண்டியது இன்னையில இருந்து எதை சாப்பிட்டாலும் மெதுவா சாப்பிடணும். மிக் ஆஹ் தான் போதும்.